வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி எண்பத்தி ஒன்றில் இரண்டு அசுரகாண்டம் பத்தொன்பது புதல்வரை பெருப்பலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாள அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் புதல்வரை பெருபடலம். அது பொழுது அவுணர் கோமானாற்றிய தவத்தின் சீரால் பதும கோமளை என்றோதும் பாவை தன் உதரம் போந்து புதுமதி குழவியே போல் பொற்பொடு பொலிந்து முன்னம் மதலையங்கொருவன் வந்தான் மரலிக்கு மரலே போல்வான். வந்ததோர் மதை தன்னை மன்னவர் மன்னன் காணூ அந்த மகிழ்ச்சி பொங்க உணர்த்தம் கிளைஞர்க்கெல்லாம் நந்திய வெறுக்கை தன்னை நலத்தக வீசலுற்றான். இந்திரன் முதலினோரும் யாவரும் இடுக்கண் எய்த வீசிய பின் தெய்வானோர் மெல்லிய ரவுணர் மாதர் ஆசிகள் புகன்று போற்றி அன்னதோர் மைந்தன்னை காசொடு வைரமுத்தம் கதிர் பொலன் தொட்டில் சேர்த்தார். மாசகல் மதியமே போல் பைப்பய வளர்தல் உற்றான். கட்டழகு உடைய மைந்தன் கம்பலம் கொண்ட செம்பொன் தொட்டிலில் துயிலும் எல்லை ஒரு பகல் சுடரின் என்று ஊழ் விட்டது ஓர் நூழை தன்னால் மேவியே அனையன் மெய்யில் பட்டது அங்கு அதனை நாடி பரிதியை சுழித்துப் பார்த்தான். பார்த்திடுகின்ற மைந்தன் பன்மணித் தொட்டில் நின்றும் சீர்த்து எழுந்து அண்டம் பாய்ந்து செங்கதிர் செல்வன் பற்றி கார்த்திடு புயங்கம் கவ்வும் படித்து எனக் கரத்தில் கொண்டு பேர்த்தும் நோரிரையில் வந்தான். தவத்தினும் பெரிது ஒன்றுண்டோ?
வானுரை இருக்கை தன்னில் தகுவர்கோன் தனையன் சாரா ஆனதோர் செம்பொற்றொட்டில் அணிமணிக்காலினூடே பானுவை வலிதிற்கட்டிப் பண்டு போல் துயின்றானங்கண் வானவரதை நோக்கி மனம் வெறீஇ மறுக்க முற்றார். பரிதிவின் சேரல் இன்றிப் பிழைத்தலும் பார் தந்துள்ளோன் கருதி இந்திரனே ஏனைக் கடவுளர் யாரும் சூழ நிருதற்கோன் தன்பால் வந்து நீடு இருள் பகைவன் தன்னை கருதி நின் மைந்தன் செய்த தனிச்சிறை நீக்கி என்றான். மறை புரிந்த நான் முகன் இவை புகரலும் வானத்து இறை புரிந்திடும் இரவியை என் மகன் இன்னே சிறை புரிந்ததை உணர்கிலேன் அவனது செய்ய குறை புரிந்தது என் பகர்தி என்று உரைத்தனன் கொடியோன். தொற்ற வாசகம் கேட்டலும் ஆருயிர் தொன்மை முற்று நாடிய நான் முகன் நின் மகன் முகமேல் அற்றமில் சுடர் ஆதபம் தீண்டியது அதனால் பற்றி வெய்யவன் சிறை புரிந்தான் எனப் பகர்ந்தான். மகவு தன் செயல் கேட்டலும் சூர பன்மாவாம் தகுவர்கோன் மிக மகிழ்ந்து நீர் என் மகன் சார்ந்து மிகவும் நன்மொழி கூறியே அங்கு அவன் விடுப்ப பகலவன் கொடுப்போதிரால் இண்டி எனப் பகர்ந்தான். கேட்ட நான் முகன் நன்றி என விடை கொண்டு கிளர்பொன் நாட்டின் மேனகை முதலினோர் பாடலின் நலத்தால் ஆட்டு பொன்மணி தொட்டிலின் மிசை உறும் அன்னை மாட்டு மேவி நின்று அளவையில் ஆசைகள் வகுத்தான். அன்பின் மைந்தனைப் புகழ்ந்து முன்னிற்றலும் மனையான் என் பெரும் பரிசுமக்கென இன்னதோர் இரவி துன்புறும் சிறையகற்றுதி என்றலும் தொல்லோய் உன் பெரும் படை தருதியேல் விடுவனென்று உரைத்தான். உரைத்த மைந்தனுக்கு அயன் தனது அகன் படை உதவ நிறைத்த செங்கதிர் செல்வனை விடுத்தனன் நிருதன். விரைத்த பங்கைய கிழவனும் புதல்வனை வியந்து பருத்தியால் என உதவினன் மோகவெம்படையே. படையளித்தலும் பகலொடு பங்கையத்தவர்க்கு விடையளித்தனன் தாதையத் தன்மையை வினவி நடையளித்தனன் புதல்வனுக்கு அன்னது ஓர் நன்னாள் இடையளித்தனன் பானுகோபன் எனும் இயற்பேர். பானுகோபன் என்று ஒரு பெயர் பெற்ற அப்பாலன் மானை நேர்விழி மங்கையர் மதன் என மயங்க ஆன பேர் உருவு எய்தியே அம்பு எத்திருவின் கோன் ஒடே பொருதவன் தனை பெரும் திரள் கொண்டான். பருதியின் பகையாம் இவன் பெற்ற பின் பரிவால் நிருதற் காவலன் அங்கிமா முகத்தனை நிறம் சேர் இரணியன் தனை வச்சிர வாகுவை எழிலார் மறுவுலாம் குழல் பதும கோமளை தரமகிழ்ந்தான். மைத்த கூர்விழி ஏனைய தேவியர் மகிழ்வால் உய்த்து நல்கிடச் சூரனாம் வெய்யவன் ஒருங்கே பத்து நூறு உள உம்மை சேர்பாலரை பயந்தான். இத்திறத்தவர் தம்முடன் அங்கண் வீற்று இருந்தான்.
சீற்றமுற்றிடு சிங்கமுகன் கணே தோற்றினான் அதி சூரன் என்றோர் மகன் வீற்று நூற்றுவர் மேவினர் அன்னவர் ஆற்றல் யாவர் அறைந்திட வல்லரே. அந்த நாளில் அவன் தன் இளவலாம் தந்தி மாமுகத்தாரகன் தன்னிடை முன்பு செய்தவ மொயம்பினோர் மாமகன் வந்து தோன்றினன் வான்கதேர் பிள்ளை போல். ஆம் இவன் அசுரேந்திரன் என்று அவர்க்கு ஏமம் ஆன குரவன் இசைப்பான் நாமம் எய்தி நலம் பெரு காளையாய் காமன் என்ன கவிந்தனன் யாக்கையே. ஓதரும் கலையாவும் உணர்கினும் ஏதமாவதோர் விஞ்சை இயற்றிடான் பாதகம் புரியான் பழி பூண்கிலான் நீதி அன்றி எவையும் நினைகிலா. நீர் கொண்டு இகழ் வீரம் புகன்று எதிர்மாறு கொண்டவர் உண்டு எனின் மற்ற அவர் ஈறு கொண்டிட ஏற்று உரமேல் படை ஊறு கொண்டிட உண்ணும் தகைமையான். சிகரம் எண்ணில சேட்படு கள்ளிதான் அகரும் நல்கி அமர்ந்து என்ன அன்னதுவோர் மகனை நல்கி வளம் கெழும் மாயமா நகர வாழ்க்கையின் நன்னினன் தாரகன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.